மக்களே, இந்த கொடி இடையாள் இருக்கா இல்லையா, வெற்றிலை கொடி, இவளுக்கு வந்து இன்னைக்கு குளிச்சு விடலாம் அப்படின்ட்டு, அம்மா எனக்கு கொஞ்சம் குளிச்சு விடு அப்படின்னு எனக்கு கேட்குற மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா இலைகள் வந்து நல்லா டார்க் கலராக இல்லாமல் மாதிரி பேல் கலரில் இருந்துச்சு. அப்போ நம்ம வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னா போரான். போரான் வந்து ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் தான், மேக்ரோ நியூட்ரியன்ட் கிடையாது. குறைந்த அளவில் வெற்றிலை கொடிக்கு தேவைப்படுறது தான். ஆனால் அந்த குறைந்த அளவும் நம்ம கொடுக்காம விட்டால் இலைகள் வந்து வெளிரீரும், ஃபோட்டோசிந்தசிஸ் எல்லாம் ப்ராப்பராக நடக்காது, சரிங்களா? அதை வந்து இன்னொருத்திக்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குற அந்த போரான் சத்தை யார்? அவள் தான் இந்த வெள்ளை அல்லது பிங்க் எருக்கு, என்ன கலர் வேணாலும் இருக்கலாம். இந்த எருக்கஞ்செடியோட இலை, தண்டு, பூ அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து அறுபது நாள் தண்ணியில் ஊற போட்டு நம்ம போரான் சத்தா பூக்கும் தாவரங்கள் எல்லாத்துக்கும், காய்கறிகள் முக்கியமாக வந்து வாழைக்கெல்லாம் வந்து நிறைய போரான் சத்து தேவை, சரிங்களா? ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெற்றிலையில் வந்து இலை சுருட்டல் வராமல் இருக்கிறதுக்கு நான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் தருவேன். அப்புறம் வாழைக்கு தான் அதை மெயினாக நான் கொடுக்குறேன். Happy gardening.